Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். பொதுவாக சுக்கிரன் அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த சுக்கிரனானவர் ஒரு ராசியிலையும் 30 நாட்கள் இருப்பார், ஒரு மாதம் இருப்பார். அதுபோல் இப்போது சுக்கிரன் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசியான தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறப்போகிறார். அதுவும் கேட்டிங்கன்னா 20/5/2024 இருந்து 13/6/2024 வரைக்கும், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் 12 ராசிகளுக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த பதிவில் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்னு தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். பொதுவாக சுக்கிரன் மாதம் மாதம் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் தான். இது சமீப காலமாக இப்போது மாசத்து கிரகத்தோடைய பயிற்சியும் பார்த்துட்டு வராங்க. அது கண்டன் கிடைக்குதோ கிடைக்காததோ அப்படின்றது கூட இல்லை. ஆனால் நவ கிரகத்தையுடைய பயிற்சியும் சொல்கிறது தான் நல்ல ஒரு ஜோதிடனுக்கு விசேஷமான நன்மை தரும். ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே நாள்தோறும் நவகிரகத்தை பற்றி தான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துன்னு வராங்க, அதனுடைய பலாபலன் சொல்லிட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்படப்படும் நன்மை தீமை கூட அவங்க தீர்த்துக்கிறாங்க. அதுக்குண்டான உபாயங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த துறைக்கு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிர பயிற்சியை சொல்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் இல்லாத சுக்கிர பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போகிறது. அஷ்டலக்ஷ்மி யோகம் தரும் சுக்கிர பயிற்சி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சுக்கிரன் மேச ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசிக்கு வருகிறார். ரிஷபராசி சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. அப்போ கிருஷ்ணன் இருந்தால் லக்ஷ்மியும் அங்கே தான், அவரோட தான் இருப்பாள். அந்த லக்ஷ்மி யாரு? சுக்கிரனுடைய அதிதேவதையாக சொல்லப்படுகிறாள். அப்போது அந்த லக்ஷ்மியும் அங்கே இருக்கிறார். கிருஷ்ணருடைய வீட்டில் அந்த சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வரார். அப்போ எவ்வளோ சந்தோஷமான விஷயம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருள், மகாலட்சுமியோட அருள், அஷ்டலட்சுமியோட அருளும் கிடைக்க போகுது இந்த ராசிக்காரங்களுக்கு. இந்த ராசிக்காரங்க மட்டும் இல்லை, அந்த சுக்கிரனவர் பார்க்க ராசிகளையும் இருக்கக்கூடிய இடத்துடைய பலன்களையும் சொல்லி விரிவாக எடுத்து சொல்லி, இந்த சுக்கிரனானவர் அசுரகுருவார், அசுரர்களுக்கு தலைவனான அசுரகுரு என்று போற்றப்படுகிறார். அவர் இப்போ யாரோடு சேர்ந்திருக்கிறார்? தேவகுரு என்று சொல்லப்படுகின்ற பிரகஸ்பதி ஆகிய குருவோடு சேர்ந்திருக்கிறார். இது பெரிய விசேஷம். இது மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் கேட்கலாம், தேவகுருக்கும் அசுரகுருக்கும் பகைதானே, அவங்க எப்படி நல்ல பலன் தருவாங்க? அங்கே தான் விஷயம் இருக்கு. நல்லா கேட்டுங்க. ஒரு போட்டின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு பேராசை பொறாமையெல்லாம் இருக்கும். ஒரு அரசாங்கத்துக்கு கூட ஒன்றுங்க, ஒரு அரசாங்கம் ஒரு உதவி பண்ணிச்சுன்னா மக்களுக்கு, அது எதிர்கட்சி தலைவரும் பண்ணுவார். ஏன்னா நாளைக்கு அவர் வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் மக்களுக்கு செய்வார். போட்டி போட்டுன்னு செய்வாங்க. இவர் ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்வார். அப்போ கண்டிப்பாக அப்போ குரு ஒன்று செஞ்சால் சுக்கிரன் ஒன்று கண்டிப்பாக செய்வார், சுக்கிரன் செஞ்சால் குரு செய்வார். போட்டா போட்டி தான் அங்கே நிலவ போகுது. போட்டி போட்டுன்னு அவங்க பலன்களை கொடுக்க போகிறாங்க. நீ கொடுக்க போறியா, நான் கொடுக்க போறியா அப்படின்னு தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த இப்பேற்பட்ட விசேஷமான சுக்கிர பயிற்சியை கவனமாக கேட்டு நீங்கள் நற்பலனை பெறணும். இதை விட்டுட்டா அதுக்கப்புறம் ரொம்ப வர்றது கஷ்டமான விஷயம். ஏன்னா குருவோடு சேர்றது கஷ்டமான விஷயம். அதனால் சுக்கிரன் இருக்கும்பொழுதும் குரு இருக்கும்போதும் போதாக்குறைக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது சூரியனும் இருக்கிறார். எப்படி தேவகுரு குரு பிரகஸ்பதி அசரகுரு சுக்கிரன் சொல்லும்போது ராஜகிரகம், அதாவது நவகிரகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் கூட இருக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சூரியன், சுக்கிரன், குரு இந்த மூணு சேர்ந்துருக்காங்க. இந்த மூணு சேர்ந்திருக்கும் போது மக்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்க போகிறாங்க. பொதுவாக அரசாங்கத்தாருக்கு நன்மை ஏற்படும். அரசாங்கத்துக்கு வந்து பல நாடுகள் பல வெளி, இப்போது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் உதவி பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடக்கும். அது இல்லாமல் இப்போது அந்த மாநிலத்துக்கெலாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து உதவி செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். இவங்க கேட்டிருக்கலாம், அவங்க தடைப்பட்டு கொடுக்க முடியாமல் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் கூட கொடுக்காம இருந்திருக்கலாம். அதெல்லாமே இப்போ இந்த நாட்களில் கொடுக்க போகிறாங்க. அப்போது பல வகையில் மக்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க போகுது. ஆன்மீகத்தில் இருக்க பெரியோர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு அருளாளர்கள் இவங்களுக்கு மூலியமாகவே நல்ல விழிப்புணர்வு கிடைக்க போகுது மக்களுக்கு. இதெல்லாம் வந்து நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அருள் கிடைச்சி பரிபூர்ணமாக கிடைச்சி அஷ்டலட்சுமி யோகம் என்ற யோகத்தோடு விளங்கி உங்களுக்கு பலனை வாரி வழங்க போகிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. ஒரு லட்சுமி அருள் இருந்தாலே பெரிய விஷயம், அஷ்டலட்சுமி அருளும் கிடைக்க போகுது. அப்போது இந்த பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது. நான் சொல்லக்கூடிய அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை கவனமாக கேட்டு அதனுடைய பரிகாரங்கள், இறை வழிபாடுகள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்க போகின்றது 12 ராசிகள் வழியாக சொல்ல போகிறேன். மேசராசிக்கு சுக்கிர பகவான் இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியில் தான் இருந்தார், மேச ராசியில் இருந்தார். வருகிற 25/5/2024 அன்றைக்கு ரிஷபராசிக்கு மாறுறார். அப்போது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மாறுறார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு மாறிக்கும் போது என்ன பலன்கள் கிடைக்க போகுது? அவருடைய பார்வை ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வையாக ஒரு பார்வை சொல்லப்படுகிறது. அந்த ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்க போகிறார். பொதுவாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன செய்யணும்னா அந்த இடத்துக்கு உண்டான பலன்கள் பார்க்கும்போது குடும்பம், தனம், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் ஒரு விசேஷம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போது குடும்பத்தில் இந்த சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் உட்காந்துருக்கார். குடும்பத்தில் இது வரைக்கும் சண்டை சச்சரவு வந்தெல்லாம் அமைதியாகிடும். பெண்கள் கை ஓங்கியிருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகம், பெண்கள் கை ஓங்கியிருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது.
எடுத்த காரியத்தை முடிச்சிருவாங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவாங்க, பரிசு பாராட்டு பெறுவாங்க. இதெல்லாமே நடக்கும். பெண்கள் இருக்கும்போது அது கணவன் மனைவி வகையில் மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், இந்த மாதிரி வகையில் கூட இருக்கலாம். அவங்க வந்து வெற்றி பெறக்கூடிய பலன் தான் இப்போ நடக்க போகுது. அது இல்லாமல் தனம் சொல்லியிருக்கேன், தனஸ்தானம். தனஸ்தானன்ற போது இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் வந்திருக்காரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம். ஏற்கனவே அந்த தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பிரகஸ்பதி அங்கே இருக்கிறார், சூரியனும் அங்கே இருக்கிறார். அப்போது இவ்வளோ விசேஷமான சக்தி வாய்ந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது பணம் பல வழிகளிலே வந்து சேரப்போகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு பணம் பல வழிகளில் வந்து சேரும். எப்படி வரும் ஏதா வரும் சொல்ல முடியாது. நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கலாம், அது வராமல் இருந்திருக்கலாம், அந்த வருமானம் வந்து சேரும். கேட்ட இடத்துல வருமானம் வந்து சேரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் இது மூலிமா வருமானம் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல இருந்தால் அது மூலிமா வருமானம் வந்து சேரும். இப்படி பல வழிகளில் வந்து சேரும். இது இல்லாமல் அந்த இரண்டாம் இடம் என்றது தன்னுடைய முகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாக விளங்குகிறது. நல்லா கேட்டுங்க. முகம் என்றது முகம் வசீகரம். ஒருத்தர் முகத்தை பார்த்தாலே, இந்த முகத்தை பார்த்தாலே யார் வேணாலும் போய் கேட்டால் கொடுத்துட்றாங்கப்பா அப்படின்னு கூட நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த முக வசீகரம் இப்பொழுது உங்களுக்கு வரும். ஏனென்றால் சுக்கிரன் அந்த வசீகரத்தன்மையுடைய சுக்கிரன் அசுரகுரு, வசீகரிக்கும் தன்மை, வசியத்தன்மை, ஒருவரை எப்படி சொல்கிறது, மெஸ்மரிசம் அப்படி கூட சொல்லலாம், மயக்கும் தன்மை, இதெல்லாமே சுக்கிரனுக்கு கை வந்த கலை. சரிங்களா? அந்த சுக்கிரன் உங்களுடைய இரண்டாவது வீட்டிற்கு அந்த முகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு வந்திருக்கும் பொழுது உங்கள் முகத்தை பார்த்தாலே எல்லாரும் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அப்படியே நடக்கும். இதனால் நம்ம கேட்டுமே கிடைக்கலையே, இப்போ கிடைக்குதே, ஆச்சரியப்படுவீர்கள். இது மாதிரி விஷயந்தான் இப்போ நடக்க போகுது. இது இல்லாமல் கல்வி, இரண்டாம் இடம் கல்வி ஸ்தானம் கூட சொல்லப்படுது. அப்போ கல்வியில் வந்து குறையாக இருந்தீங்கன்னா அந்த குறைபாடு நிவர்த்தி ஆகிடும், தேர்ச்சி பெறுவீர்கள். புதுவிதமான கல்வியில் ஒரு வேறு மாற்றங்கள் கல்வியிலேயே, இது படித்தா என்ன அப்படின்ற எண்ணம் வரும், அந்த படிப்பு படிப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் எப்படி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்வை பலன் பார்க்கணும். பார்வை பலன் பார்க்கும்போது அவருக்கு ஒரே பார்வையான ஏழாம் பார்வை தான். அப்போ அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ஆயுள் ஸ்தானம் சொல்லப்படுது, பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் சொல்லப்படுது, திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஸ்தானமாக சொல்லப்படுது, மறைமுக ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாமே எட்டாம் இடமாக சொல்லப்படுது. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது, அப்போ ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, சுக்கிரன் வந்து இறந்தவர்களை உயிர்ப்பிழைத்து தந்தவர் அந்த காலத்திலே. அதுக்கு ஒரு கதையும் உண்டு. சஞ்சீவனி மந்திரம் என்று தெரிந்த ஒரு குருவாக அவர் விளங்கி வருகிறார். மிருத்யுஞ்ச மந்திரம் தெரியும், சஞ்சீவனி மந்திரம் தெரியும், அந்த மூலிகை அதெல்லாமே அவர்கிட்ட கைவந்த கலை. நிறைய பேர் அவர் அசுரங்குள்ள இறந்தவங்களாம் உயிர் பிடிச்சு கொடுத்துருக்கிறார். அப்போ உயிர் பிடிச்சு கொடுத்த அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாகும். ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக மருத்துவ பரிசோதனை செய்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாகும், உடல்நிலை சரியாகும். இது ஒன்று. ரெண்டாவது, திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக சுக்கிரன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். பல பல வழிகள் சொல்லியிருக்கல. அது மாதிரி ஏதோ ஒரு நீங்கள் ஒரு டக்குன்னு போவீங்க, விளாட்டு சீட்டு வாங்குவீங்க, இல்லை ஏதாவது உங்கள் வரக்கூடிய தொகை இருந்தால் வந்து சேரும். சொத்து பிரிக்காமல் இருந்திருப்பீங்க, அது சொத்து பிரித்து அது மூலமாக தொகை வந்து சேரும். இல்லை கோர்ட்டில் கேஸ் போட்டிருப்பீங்க, அந்த கேஸில் வந்து மூணு ஜெயிச்சாக்கா இந்த பணம் வரணும், இன்சூரன்ஸ் பணம் வரணும் அப்படின்னு சொல்ல நடந்த நிறைய கேஸ் நடக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த தொகை வந்து சேரும். இதெல்லாமே வந்து புதையல் யோகம் மாதிரி தான், திடீர் திடீர்னு வரக்கூடிய விஷயங்கள். அப்போ இதெல்லாம் நடக்கும். இது இல்லாமல் அடுத்தவங்க பாக்கெட்லேருந்து ஒரு மறைமுக கமிஷன் சொல்கிறேன், கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, ஏஜென்சி கமிஷன், அவங்களாம் நல்லா சக்கப்போட போட போகிறாங்க. அப்போ இந்த நேரம் இப்படி இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்திக்கணும் நல்லா. இதை பார்க்குறவங்க என்ன பண்ணணும், நம்ம இந்த தொழில் பண்ணுறோம், சாமி சொல்லியிருக்காரு, இந்த தொழிலில் இப்போ நம்ம இன்னும் மும்முரமாக ஈடுபட்டால் நிறைய வருமானம் வரப்போகுது. நேரம் காலம் அறிந்து பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நல்லோர் நாள் செய்வது போல் நல்லோர் செய்யார் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீ இந்த மாதிரி உள்ளவங்களாம் ஈடுபட்டால் கண்டிப்பாக நடக்கும். ஷேர் மார்க்கெட் விரிவடையும், ஷேர் நிறைய இன்க்ரீஸ் ஆகும், பணம் வருவணும். மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பண தேவைகள் அகன்றுவிடும். நீங்கள் 4 பேருக்கு உதவி பண்ண போகிறீங்க, அதான் நடக்க போகுது. இந்த மாதிரி பலன்களை சொல்லியிருக்கேன், பார்வை பலன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இறை வழிபாடுன்ற போது அதான் அஷ்டலட்சுமி யோகனே சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் நீங்கள் அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வாங்க, மேலுக்கும் மேல் பணம் சேரும். பணம் இருந்தால் தான் பணம் சேரும், பணத்தை போட்டால் தான் பணம் எடுக்க முடியும். அப்படி தான் பெரிய பெரிய பணக்காரங்களும் செய்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அஷ்டலட்சுமி கோவில் போயிட்டு வெள்ளிக்கிழமையில் நிறைஞ்ச வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் அஷ்டலட்சுமி கோவில் போயிட்டு எல்லா லட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு கடைசியாக தைரியலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கிருஷ்ண பரமாத்மா, அதான் மகாவிஷ்ணு மகாலட்சுமி அவங்கள வணங்கிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. நவகிரகத்தில் அவரையும் விட்டுறக்கூடாது. வெள்ளிக்கிழமைக்கு சுக்கரனையும் வணங்கிட்டு வாங்க. சுக்கரனுக்கு வந்து விளக்கு, நெய் விளக்கு போடணும். சுக்கரனுக்கு நெய் விளக்கு போட்டு வாங்க. 6ன்ற எண்ணிக்கையில் போடுங்க. சுக்கிரன் பண்ணிட்டு வாங்க. சுமங்கலிகள் வந்து தாம்பூலம் கொடுங்க. இதெல்லாமே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இறை வழிபாடும் ஆகும், பரிகாரமும் ஆகும். அன்னதானம் கண்டிப்பாக பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் தாராளமாக அன்னதானம் பண்ணலாம். சுமங்கலி கொடுக்கலாம், பெண்களுக்கு கொடுக்கலாம், விதவைகளுக்கு கொடுக்கலாம், வாழ்க்கை இழந்தவங்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரிலாம் அந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் உள்ளவங்களுக்கு திருநங்கைகள், அவங்க ஆண் இல்லை பெண் இல்லைன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு கூட நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் பரிகாரம் தேவையில்லை. ஏன்னா நாள் நல்லா இருக்க போது, கிரக சூழ்நிலை நல்லா இருக்குது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.